I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎஸ்கே தக்க வச்சுக்கிற வீரர்களோட பட்டியல், கலட்டி விட போற வீரர்களோட பட்டியலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குறிப்பிட்ட வீரர்களை மட்டும் தக்க வச்சுக்கிட்டு பல பேரை வெளியிட காத்துட்டு இருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தங்களுடைய பயணத்தை சுமாராவே முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கடைசி லீக் ஆட்டத்துல குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிராக இமாலய வெற்றியை பதிவு செஞ்சாங்க. இந்த சீசன் முழுக்கவே மிகவும் மோசமா விளையாடி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெறும் நான்கு போட்டியில மட்டுமே வெற்றி பெற்றிருக்காங்க. இதனால புள்ளி பட்டியல்ல பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஐபிஎல் வரலாற்றுல சென்னை சூப்பர் கிங்ஸ் பத்தாவது இடத்தை பிடிச்சது இதுதான் முதல் முறை. அதோட தொடர்ந்து ரெண்டு ஆண்டுகள் பிளே ஆஃப் போட்டிகளுக்கு தகுதி பெறாம போனதும் இதுதான் முதல் முறை. மெகா ஏலத்துல செஞ்ச சில தப்புகளால சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அதல பாதாளத்துக்கு போயிட்டாங்க. இருந்தாலும் சில வீரர்களுடைய காயம் காரணமா மாற்று வீரர்களா சென்னை அணியில இணைந்த இளம் வீரர்கள் நம்பிக்கை அளிச்சிருக்காங்க. ஆயுஷ் மாத்ரே, ஊர்வில் பட்டேல், டெவால் பிரீவிஸ் போன்ற வீரர்கள் விளையாடிய சில போட்டிகள்லேயே தங்களோட திறனை வெளிப்படுத்தியிருக்காங்க. இது சென்னை அணிக்கும் அவர்களுடைய ரசிகர்களுக்கும் நம்பிக்கையை கொடுத்துச்சு. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மினி ஏலத்துக்கு முன்னாடி சென்னை அணி சில வீரர்களை தக்க வச்சுக்கவும் சில வீரர்களை வெளியிடவும் முடிவு பண்ணிட்டாங்க. அந்த வகையில கேப்டன் ருத்ராஜ் கையில காயம் ஏற்பட்டதன் காரணமா மாற்று வீரரா அணியில இணைஞ்ச ஆயுஷ் மாத்ரே அதிரடியா விளையாடி இருக்காரு. குறைந்த போட்டிகள்ல மட்டுமே விளையாடி இருந்தாலும் தன்னுடைய பேட்டிங் திறனை அவர் நிரூபிச்சிருக்காரு. இதனால சென்னை சூப்பர் கிங்ஸ் அவரை தக்க வச்சுக்க தான் பாப்பாங்க. தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த டெவால் பிரீவிஸ் மாற்று வீரரா சென்னையில இணைஞ்சாரு. மிடில் ஓவர்ல ரன்ஸ் அடிக்க சிஎஸ்கே திணறி வந்த நிலையில அதனை அப்படியே தன் கைவசம் எடுத்துக்கிட்டு சிறப்பா விளையாடி வந்திருக்காரு. குறிப்பா ஸ்பின்னர்களை தும்சம் செய்யும் திறனை கொண்டுள்ள இவரை நிச்சயமா அடுத்த ஆண்டு சென்னை அணி தக்க வச்சுக்குவாங்க. வன்ஷிபேடிக்கு மாற்று வீரரா வந்த இன்னொரு விக்கெட் கீப்பர் ஊர்வில் பட்டேல் சிறப்பா பேட்டிங் பண்ணி வந்தாரு. முதல் பந்திலேயே அடிக்க வேண்டும் அப்படின்ற இவருடைய இன்டென்ட் எதிரணிக்கு பயத்தை தான் கொடுத்துச்சு. அதனால இவரையுமே சென்னை அணி நிச்சயமா தக்க வச்சுக்குவாங்க. அதோட இந்த ஆண்டு புதிதா சென்னை அணியில இணைஞ்ச அன்சுல் கம்போஜ், கலீல் அகமத், நூர் அகமத் இவங்கெல்லாமே சிறப்பா விளையாடி வந்திருக்காங்க. அதனால அவங்களுமே நிச்சயமா தக்க வைக்கப்படுற லிஸ்ட்ல இருப்பாங்க. அதோட ஜடேஜா, சிவம் துபே இவங்களுமே தக்க வைக்கப்படுற பட்டியல்ல இருப்பாங்க. இவங்களை தவிர ரச்சின் ரவீந்திரா, டெவான் கான்வே, தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர், அஸ்வின் இவங்கெல்லாம் சென்னை அணியில இருந்து கலட்டி விடப்பட அதிகமான வாய்ப்பு இருக்கு. இவங்கள சில பேரை மினி ஏலத்துல குறைஞ்ச விலையில சென்னை அணி எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி dhoni ஓய்வு அறிவிக்கிற பட்சத்துல அவருக்கு மாற்று வீரரை தேடணும் அப்படின்ற ஒரு பணியில இப்ப சிஎஸ்கே இருக்காங்க. அதனாலதான் பத்தொன்பதாவது சீசனுக்கான மினி ஏலத்துல சஞ்சு சாம்சனை அதிக தொகை கொடுத்து, அதாவது அவர் இருபத்தஞ்சு கோடிக்கு ஏலம் போனாலுமே அவரை வாங்க சிஎஸ்கே நிர்வாகம் முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு.
Dhoni க்கு அடுத்து சாம்சனுக்கு தான் கேப்டன் பதவியை கொடுக்க உள்ளதாகவும் கூறப்படுது. முடிஞ்ச வரைக்கும் சாம்சனை ட்ரேடிங் மூலமா வாங்க சிஎஸ்கே அணி முயற்சி பண்ணுவாங்க அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. நன்றி, வணக்கம்.